Welcome to moshi's kiladi kitchen. ஒரு கப் ரவையை வச்சு மொறு மொறுன்னு ஆந்திரா ஸ்டைலில் போண்டாவும் அதுக்கு சூப்பரான காம்பினேஷனில் ஒரு தேங்காய் சட்னியும் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கினாலுமே டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த கிறிஸ்பியான போண்டா ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த போண்டாவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு போல் ரவை சேர்த்துக்கோங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப் அளவுக்கு மைதா மாவு, அதே கப்பாலேயே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு லைட்டாக புளிப்பு இருக்கிற மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, லைட்டாக புளிப்பு இருக்கணும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. மறுபடிக்கும் இன்னொரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணியை முழுவதுமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடக்கூடாது. அப்புறம் எண்ணெயில் போண்டா போடும்போது உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்குங்க. இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. ரவையும் சாஃப்டாக ஊறி வந்துடும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. 4-5 கருவேப்பிலை இலைகள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து சட்னி பதத்துக்கு அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ எப்பயும் போல் சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. சூடான எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சட்னியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஆந்திரா ஸ்டைல் ரவை போண்டாவுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சட்னி தாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த சட்னியோட போண்டாவை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். மாவும் 15 நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி உங்கள் தேவைக்கு ஏற்ப போல் சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து கைகளால் இதை அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா போண்டா வந்து உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும், ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சூடான எண்ணெயில் நம்ம சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் போண்டா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் போண்டா போட்டுக்கிறேன். அதே மாதிரி போண்டாவை எண்ணெயில் போடும்போது அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு போண்டாவை போட்டுக்கோங்க. போண்டா போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கரண்டி எதுவும் போடாமல் 2 நிமிஷம் கழித்து கரண்டி போட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது போண்டா எல்லாமே ஒன்று போல் ஈவனாக நல்லா குக் ஆகி கலர் மாதிரி வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வந்ததும் எண்ணெயிலேருந்து இந்த போண்டாவை எடுத்துருங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த போண்டா வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம். போண்டாவை போடும்போது அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து போண்டாவை திருப்பி விட்டு நல்லா கலர் மாதிரி வந்ததும் எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக குக் ஆகி வந்துருச்சுன்னு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து எடுத்துடலாம். இதே மாதிரியே மிச்சம் இருக்க மாவுலேயும் போண்டாவை சுட்டு எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுட்டு தேங்காய் சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த ஆந்திரா ஸ்டைல் ஸ்நாக் ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போண்டா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கணும் நான் காட்டியிருக்கேங்க. இந்த ஸ்நாக் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.